لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه حاسبه الله حسابا يسيرا وأدخله الله الجنة. قلت: ما هن يا رسول الله؟ قال: تصل من قطعك، وتعطي من حرمك، وتعفو عمن ظلمك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்கு அறிவுறுத்தியிருக்கக்கூடிய பல்வேறு அறிவுரைகளிலே இப்போது சொல்லிக் காட்டப்பட்ட இந்த நபிமொழியும் முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கிறது. முஅஜ்ஜமுல் அவ்சத் என்ற நபிமொழி கிரந்தத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக அறிவித்து தரப்படக்கூடிய இந்த நபிமொழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையிலே ஒரு மனிதன் ஈடேற்றம் அடைவதற்கான மூன்று காரணங்களை அந்த நபிமொழியிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார். சலாசுன் மன் குன்ன ஃபீஹி, மூன்று குணங்கள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவருக்கு ரப்புல் ஆலமீன் மறுமையிலே ஹாசபஹுல்லாஹு ஹிசாபன் யசீரா வ அத்கலஹுல்லாஹு அல் ஜன்னத என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டு விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். அல்லாஹு தஆலா அவரிடத்திலே கேள்வி கணக்கை மிக லேசாக கேட்டு விடுவான். உலகத்திலே நீ எப்படி வாழ்ந்தாய், என்ன சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய், யாரிடத்திலே எப்படி நடந்து கொண்டாய், இபாதத்துக்கள் என்னவெல்லாம் செய்தாய் என்பன போன்ற கேள்வி கணக்கு சம்பந்தமான இந்த விசாரணை லேசாக அல்லாஹ் ஆக்கிவிடுவான். ஹிசாபை யசீரா, கேள்வி கணக்கு லேசாகி முடிந்துவிட்டால் வஅத்ஹலஹுல்லாஹு அல் ஜன்னத, அல்லாஹ் அவரை சுவர்க்கத்திலே நுழைத்து விடுவான். சுவர்க்கத்திலே தங்கும்படியாக அல்லாஹ் அவருக்கு ஏற்பாடு செய்து விடுவான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
விசாரணையை பொறுத்தளவுக்கு மறுமையில இந்த உலகத்திலே எந்த பாவமே செய்யாதவர், எந்த விதமான தீமையான காரியங்களுக்கும் செல்லாதவர் ஒருவர் இருக்கிறார். நன்மையான காரியங்கள் மாத்திரமே செய்து கொண்டிருந்தார் என்று வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் அவரிடத்திலே விசாரிக்க ஆரம்பித்து விட்டால், துருவி துருவி கேட்க ஆரம்பித்து விட்டால் அவரால் கூட பதில் சொல்ல முடியாது என்ற கருத்துப்பட நபிமொழிகள் இடம்பெற்றிருக்கிறது. ஒருவர் பாவமே செய்யவில்லை, ஒருவர் எந்த தீமையும் செய்யவில்லை, நன்மைதான் செய்திருக்கிறார். ஆனால் அந்த நன்மையில் கூட அல்லாஹ் கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர் கூட அல்லாஹ்விடத்தில் இருந்து தப்பிக்க முடியாது. ஹதீஸிலே வருகிறது, இதா நூகிஷ ஃபில் ஹிசாபி ஹலக. எந்த ஒரு மனிதன் கேள்வி கணக்கிலே துருவி கேட்கப்பட்டானோ அவன் அழிந்து போய்விடுவான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நன்மையான காரியங்கள் தான் செய்தார். ஆனால் அந்த நன்மையான காரியங்களை முறையாக செய்தாரா, எந்த எண்ணத்தோடு செய்தார் என்பன போன்ற விஷயங்களில் கூட புகுந்து கேட்க ஆரம்பித்து விட்டால் பதில் சொல்ல முடியாமல் அவர் அழிந்து போய்விடுவார் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனவேதான் கேள்வி கணக்கே இல்லாமல் சுவனம் செல்வதற்கும் அல்லது கேள்வி கணக்கு லேசாக்கப்படுவதற்கும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கேள்வி கணக்கு லேசாகுதல் என்பது மிக உயர்தரமான ஒரு பாக்கியமாகும். அதை அல்லாஹு தாலா மூன்று குணங்கள் உள்ள மனிதருக்கு வழங்குகிறான். தலாசும் மன் குன்ன ஃபீஹி, மூன்று காரியங்கள் மூன்று குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்கு ரப்புல் ஆலமீன் ஹாசபஹுல்லாஹு ஹிசாபை யசீரா, லேசாக அவனுக்கு கேள்வி கணக்கு கேட்பான். ஏதோ கேட்க வேண்டும் என்ற முறையில தொழுதாயா இல்லை வேற காரியங்களை செய்தாயா என்று கேட்டுவிட்டு கண்டும் காணாமல் அவனை விட்டுவிட்டு நீ சுவர்க்கத்திற்கு சென்று விடு என்று அல்லாஹ் செய்து விடுவான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், குல்து, நான் கேட்டேன், மாஹுன்ன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அந்த மூன்று காரியங்கள் என்ன? நீங்க சொல்வதை பார்த்தால் அந்த மூன்று காரியங்களை செய்துவிட்டால் கேள்வி கணக்கு லேசாகி சுவனம் கிடைத்துவிடும், மறுமையிலே ஈடேற்றம் கிடைப்பதற்கான வழி ஏற்பட்டுவிடுமே, அந்த மூன்று காரியங்கள் என்ன என்று நான் கேட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸிலு மன் கதஅக வ துஅதி மன் ஹரமக வ தஅஃபு அம்மன் ஸலமக.
உன்னுடைய உறவினர்களிலே யார் உன்னை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும். உறவினர்களில் ஏதேனும் மனக்கசப்பு ஏற்பட்டு, கருத்து வேறுபாடு ஏற்பட்டு, பேச்சுவார்த்தை இல்லாமல், ஒருவருக்கொருவர் சலாம் கூட சொல்லிக் கொள்ளாமல், இவர் அவர் வீட்டுக்கு செல்லாமல், அவர்கள் இவர்கள் வீட்டுக்கு வராமல், போக்குவரத்து இல்லாமல், நல்லது கெட்டதுகளிலே கலந்து கொள்ளாமல் முற்றிலுமாக விலகி இருக்கக்கூடிய எத்தனையோ உறவினர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரெல்லாம் அப்படி விலகி இருக்கிறார்களோ, உறவுகளை முறித்திருக்கிறார்களோ, அறுந்து போயிருக்கிறார்களோ அவர்களிடத்திலே சேர்ந்து வாழ வேண்டும். சில விஷயங்களை செய்வதற்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். நாம் எப்படி நம்முடைய கௌரவத்தை கண்ணியத்தை விட்டு கொடுத்து அவர் பேசியதெல்லாம் அதற்குள் மறந்தா போய்விடும் என்றெல்லாம் நாம் நினைப்பது யோசிப்பது ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளங்களிலும் மனிதன் என்ற ரீதியிலே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மறுமையிலே ஈடேற்றம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே ஏற்பட்ட சின்ன சிறு அவமானங்களை கூட தாங்கிக் கொண்டு அதை மறந்து மன்னித்து உறவினர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தஸிலு மன் கதஅக, உன்னை துண்டித்து வாழ்பவர்களோடு நீ சேர்ந்து வாழ், இதுதான் முதலாவது விஷயம் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இரண்டாவது, வதுஅதி மன் ஹரமக, உனக்கு யார் தடுத்தானோ அவனுக்கும் நீ வழங்குவதாக இருக்கும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை, காசு பணமாக இருக்கலாம், மதிப்பு மரியாதையாக இருக்கலாம், செல்வம் செல்வாக்காக இருக்கலாம், அல்லது இன்ன பிற ஏதேனும் உலக ரீதியான கௌரவத்தை தேடித்தரக்கூடியவைகளாக இருக்கலாம், அவைகளை நமக்கு தரக்கூடாது, கிடைக்கக்கூடாது என்று ஒருவன் தடுக்கிறான். அதை தடுப்பதற்குண்டான எல்லா வழிகளிலும் யுக்திகளிலும் அவன் கையாண்டு அதை தடுக்கிறான். ஆனால் அதையும் மீறி அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்துவிட்டது. அப்படியானால் அந்த பாக்கியத்தை பெற்றதற்கு பிறகு யார் நமக்கு அதை வரக்கூடாது என்று தடுத்தானோ அவனுக்கு எந்த நல்ல காரியமும் போகாமல் நாம் தடுக்கக்கூடாது. நமக்கு தடுத்தவனுக்கு கூட நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நூறு ரூபாய் எனக்கு கிடைப்பதை ஒருவன் தடுக்கிறான் என்று சொன்னால், சில காலங்கள் கழித்து எனக்கு யார் தடுத்தானோ அவனுக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நான் நினைத்தால் கொடுக்கலாம், இல்லாவிட்டால் தடுக்கலாம் என்ற நிலை வருகிற போது நான் பழையதை நினைத்து அவன் எனக்கு தடுத்தான் அல்லவா, எனவே நானும் இப்போது அவனுக்கு செல்ல விட மாட்டேன், கொடுக்க விட மாட்டேன் என்று தடுப்பது கூடாது. உனக்கு தடுத்தவனுக்கு கூட நீ வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.
வதுஅதி மன் ஹரமக, ஒரு நல்ல விஷயம், ஒரு பாக்கியம், ஒரு கண்ணியம், ஒரு கௌரவம், ஒரு பணம், ஏதோ எதுவாக இருந்தாலும் உனக்கு கிடைக்கக்கூடாது என்று தடுத்தவனுக்கு கூட நீ கொடுப்பதாக இருக்கும். இது இரண்டாவது அம்சம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்றாவது, வதஅஃபு அம்மன் வலமக, உனக்கு அநியாயம் செய்தவரை கூட நீ மன்னித்து விட வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் செய்தால் மறுமையிலே அல்லாஹு தாலா கேள்வி கணக்கை லேசாக்குவான், சுவர்க்கத்திலே நுழைவிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நபிமொழி அல் முஅஜ்ஜமுல் அவ்சத் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியின் வாயிலாக எந்த வாழ்க்கை நெறிமுறைகளை நமக்கு போதிக்கிறார்களோ அதை நாமும் எடுத்து நடப்பதோடு உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாம்.